முன்னாள் அமைச்சர் செல்வராஜின் 5ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு திருச்சி ஸ்டார் கிம்ஸ் மருத்துவமனையில் நடந்த இலவச மருத்துவ முகாம். தமிழக முன்னாள் வனத்துறை அமைச்சர் செல்வராஜ் அவர்களின் 5ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு திருச்சி தில்லைநகர் 6வது கிராஸ் பின்புறத்தில் உள்ள ஸ்டார் கிம்ஸ் மருத்துவமனையில் இலவச மருத்துவ முகாம் இன்று நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமில் இரைப்பை, குடல், கல்லீரல் நோய்களுக்கு டாக்டர் ராஜரத்தினம் ஆலோசனை வழங்கினார். இதேபோல் குழந்தையின்மை மகளிருக்கு டாக்டர் கலைச்செல்வி ராஜரத்தினம் ஆலோசனை வழங்கினார். சிறுநீரக நோய்க்கு டாக்டர் ராஜேஷ், எலும்பு மூட்டு நோய்க்கு டாக்டர் ராஜேஷ்குமார், இருதயம் சம்பந்தமான நோய்களுக்கு டாக்டர் மீனாட்சி மற்றும் மூளை நரம்பு நோய்களுக்கு டாக்டர் அருண் பிரசாத் ஆகியோர் மருத்துவ ஆலோசனைகளை வழங்கினார். குறிப்பாக குறைந்த செலவில் IVF சிகிச்சையும், இலவச எண்டோஸ்கோப் சிகிச்சையும், CT scan பரிசோதனைகளுக்கு 50% சலுகையும் வழங்கப்படுகின்றது. மேலும் ECG, USG scan, sugar test முற்றிலுமாக சிகிச்சை அளிக்கப்படுகின்றது. இந்த இலவச மருத்துவ முகாமில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிகிச்சை பெற்று சென்றனர்.
இருக்கிற உணவு வகைகளில் வந்து இதில் அல்சர்லாம் நோயெல்லாம் வருதான்றது பார்க்குறதுக்கான இந்த பரிசோதனை. சரியா? Thank you.